வணக்கம் மக்களே, காலையில் மாடிக்கு வந்திருக்கோம். மாடியில் பாருங்கள், இது சைனீஸ் வெல்வெட்டு. இன்னைக்கு செம்பருத்தியில் நாலு பூ பூத்துருக்கு பார்த்துருங்க. இது ஒன்று. இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. ஒன்று இங்கே பாருங்க, இது ஒன்று, ரெண்டு, இது ஒன்று, மூணு. சந்தன கலர் செம்பருத்தி, சந்தன கலர் அழகி பாருங்கள். நேற்று உள்ள பூ பறிக்கலை பார்த்துருங்க. அது கொஞ்சம் சாயங்காலம் வரும்போதே கொஞ்சம் வாடிட்டு. இந்த நேற்று உள்ளது பறிக்கலை. அது அப்படி எல்லாம் இருந்தால் பறித்து சாமிக்கு வைப்பேன். அதில் செம்பருத்தியில் நாலு பூ பூத்துருக்கா. இன்றைய அழகிகளாட்டு நாளைக்கும் இது ஒன்று, இது ஒன்று, ரெண்டு, ரெண்டு பூ நாளைக்கு. மெக்சிகோ டேபிள் ரோஸ் எல்லாம் இன்னும் விரியலை, நேரம் ஆகலை. அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்தாச்சு. நான் மாடிக்கு வந்துட்டேன் பார்த்துருங்க. அதனால் இங்கேயும் மெக்சிகோம், மெக்சிகோம் தான் இப்போ நிறைய மாடியில் நிறைய பூக்களாட்டு பூத்து வருது பாருங்க. வாடாமல்லியிலையும் இந்த தொட்டால் வாடியிலையும் ரெண்டு, மூணு, அஞ்சு, அஞ்சு பூ பூத்துருக்கு. மெக்சிகோ மஞ்சளில் நிறைய பூத்துருக்கு இன்னைக்கு. இதெல்லாம் தெரியுதுங்களா? இன்னைக்கு நிறைய பூக்கள் பூத்துருக்கு. இங்கே பாருங்க, சங்கு புஷ்பத்துலேயும் இன்னும் ஒன்று, இன்னும் ஒன்று, ஒத்த அடுக்கு சங்கு புஷ்பம் பார்த்தீங்களா? நீல கலரில். இது வந்து சுகருக்குள்ள பூ, வாடாமல்லி, மெக்சிகோ. இங்கே பாருங்க, இருவாச்சியில் ஒத்த அடுக்காட்டு பூத்துருக்கு பார்த்துருங்க. இருவாச்சி பாருங்க. ரோஜாயிலையும் நாலு பூ பூத்துருக்கு. இது நாட்டு ரோஜா, பட்டன் ரோஜா, பட்டன் ரோஜா இல்லை, வெள்ளை கலரில் நாலு ரோஜா. ஒன்று, ரெண்டு, இது ஒன்று, மூணு, இது ஒன்று, நாலு, நாலு. இங்கே பாருங்க, பால்சம் கலர் தான் அழகாக இருக்குது பார்த்தீங்களா கலரு. இது வந்து இந்த கலரு, வாடாமல்லி கலரு பார்த்தீங்களா? ரெண்டு கலரில் வாடாமல்லி இந்த பால்சம் பூத்துருக்கு. இது வந்து நேற்றைக்கு சாயங்காலம் அந்தி மந்தாரம் வாடாமல்லி பாருங்க. பூக்களெல்லாம் நல்லா வெயில் வந்தாச்சு. வெயில் அடிக்க தெரியுதுங்களா? வெயில் வந்தாச்சு. வெயில் வந்தப்புறம் அந்த பூக்களெல்லாம் இன்னும் வாடலை பார்த்தீங்களா? நிறைய பூக்கள் நம்ம நேற்றைக்கு சாயங்காலம் வந்துட்டு போனப்புறம் நிறைய பூக்கள் பூத்துருக்கு. மயில் மாணிக்கத்தில் மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, 10, 11, 12, 13, 14, 14, 14, நங்க மூணு, 17, 17 பூ பூத்துருக்கு இன்னைக்கு.
இது மஞ்சள் அழகி. எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே கொஞ்சம் மஞ்சள் பூ பற்றியெல்லாம். இது ஒரு கூட்டம் வாடாமல்லி. இங்கே மஞ்சள், இது வாடாமல்லி. இப்படி டெய்லி டெய்லி நிறைய பூக்கள் மாடியில் நிற்கிது பார்த்துருங்க. வணக்கம்.